அஜித் அஜித், என்னாச்சு? ஏன் குதிக்க போறீங்க?
ஆமாம், வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால தான் நான் குதிக்க போகிறேன்.
அழகுள்ள ஹபீபே, அண்ணல் காத்தமுன் நபியே, ஏக இறைவன் வழியிலே உதித்த உத்தம நபியே, உங்கள் உம்மத்திற்காக உம்மை அர்ப்பணித்தீரே. அழகை புகழ நபியே, மகிமை சிறந்த நபியே, உங்கள் நேசம் எங்கள் மீது வீச வேண்டுமே. ஸல்லா அலைக யா ரசூலல்லாஹ், ஸல்லா அலைக யா ஹபீபல்லாஹ். முத்து நபியின் பிறப்பு உலகத்திற்கு முதல் வரம். யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், நபியின் பிறப்பு நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். யா ஷஃபீ அல்லாஹ், யா நபி அல்லாஹ். முத்து நபியின் பிறப்பு உலகத்திற்கு முதல் வரம். நபியின் பிறப்பு நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். அழகான ஹபீபே, எங்கள் இறையின் ரசூலே, உங்கள் அருளை வாங்கவே ஆவலோடு இருக்கின்றோம். உங்கள் அழகை ரசிக்கவே நாங்கள் பார்க்க துடிக்கின்றோம். அழகை புகழ நபியே, மகிமை சிறந்த நபியே, உங்கள் நேசம் எங்கள் மீது வீச வேண்டுமே. ஸல்லா அலைக யா ரசூலல்லாஹ், ஸல்லா அலைக யா ஹபீபல்லாஹ். தாஹா நபியின் பணிவு எங்கும் எவருக்கும் இல்லை. யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், தாஹா நபியின் வாழ்க்கை வாழ தகுதியும் இல்லை. யா ஷஃபீ அல்லாஹ், யா நபி அல்லாஹ். தாஹா நபியின் பணிவு எங்கும் எவருக்கும் இல்லை. தாஹா நபியின் வாழ்க்கை வாழ தகுதியும் இல்லை. நம் நபியின் திருமுகம் இந்த உலகின் ஒளிமயம். அந்த ஒளியை காணவே ஆவலோடு இருக்கின்றோம். அந்த ஒளி இல்லாமலே நாங்கள் உருகி தவிக்கின்றோம். அழகை புகழ நபியே, மகிமை சிறந்த நபியே, உங்கள் நேசம் எங்கள் மீது வீச வேண்டுமே. ஸல்லா அலைக யா ரசூலல்லாஹ், ஸல்லா அலைக யா ஹபீபல்லாஹ். அழகுள்ள ஹபீபே, அண்ணல் காத்தமுன் நபியே, ஏக இறைவன் வழியிலே உதித்த உத்தம நபியே, உங்கள் உம்மத்திற்காக உம்மை அர்ப்பணித்தீரே.